அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, தேய்பிறை அஷ்டமி கூடிய திருவோணம் நட்சத்திரத்துடன் கூடிய திங்கட்கிழமையுடன் கூடிய அருமையான பொன்னாள். இது வந்து இந்த அரசியல்வாதிங்க பேசுகிற மாதிரி இருக்குல்ல, அருமையான நல்ல நாள் தேய்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் தொட தொடங்கிடுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் ஆறு மணிக்கே வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமும் சரி, திங்கட்கிழமை காலையும் சரி, தேய்பிறை அஷ்டமியை தவற விட்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா நல்ல காரியம் செய்வதற்கு அஷ்டமி உகந்த நாள். அருமையான திங்கட்கிழமை, விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அஷ்டமி நாட்களில் துர்க்கையம்மனை வழிபடுவது சிறப்பு. அஷ்டமியில காலபைரவரை வழிபடுவது சிறப்பு. அஷ்டமியில நல்ல காரியங்கள் செய்வது சிறப்பு. அஷ்டமியில ஒரு அடி எடுத்து முன்வைப்பது சிறப்பு. மிக மிக சிறப்பான விஷயமாக இருக்கும். மாவட்ட வேலப்பூருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு மாவூற்று வேலப்பர் கோவிலில் திருவிழாவாக எல்லோரும் ஒன்றாக சந்திக்க போகிறோம். அதான் விஷயமே. நம்ம அன்பர்கள் அவ்வளவு பேர் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ மாவூற்று வேலப்பர் பயணம் முடித்ததன் பிறகு காளையார் கோவிலில் இருக்கக்கூடிய சொர்ணகாளீஸ்வரர் அவரை வந்து வழிபட போகிறோம். நீங்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் சொர்ணகாளீஸ்வரர் கோவிலில் போய் நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். அதை வந்து தேதி மாவூற்று வேலப்பரில் அறிவிக்கப்படும். நம்ம எல்லாரும் அங்கே சொர்ணகாளீஸ்வரர் போய் சாமி கும்பிட்டு வரோம். ஒரு அருமையான கோவில். அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மா ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாரும் ஒன்றா அடுத்த ட்ரிப்பு அங்கே தான். ஏன்னா இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு லீவாக இருக்கும் இல்லையா, அதனால் மாதத்துக்கு ஒரு ட்ரிப் போடலான் இருக்கோம். அடுத்த மாதம் அந்த அங்கே தான் போகலான் இருக்கோம். அதனால் வாங்க எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக போயிட்டு வரலாம். வாங்க, திதி யோகம் கரணம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. காலை எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சாத்தியம். சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி. அதிகாலை ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் கௌளவம் சனி, அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய நினைவு நாள். அவரை வந்து போற்றுங்கள். அவருடைய விஷயங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய புத்தகங்களை உங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கக்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமமும் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க மாவுற்று வேலைப்பொருள் ஒன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.